கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் அதில் பத்தாம் வசனம். ரோமர் பத்து பத்து. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இன்றைய தினம் தேவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகள் அனைவருக்கும் சொல்ல ஆசைப்படுகிற ஒரு காரியம் என்னவென்றால், விசுவாசியுங்கள், ரட்சிப்புண்டாக விசுவாசியுங்கள், நீதி உண்டாக விசுவாசியுங்கள் அப்படின்னு தேவன் சொல்ல ஆசைப்படுகிறார். நம்ம விசுவாசிக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருப்போமா? அதில் பற்றி பார்ப்போம். ஒரு ஒரு காரியங்களை பார்ப்போம். ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். நீதி உண்டாகனா என்ன? நம்ம சுய நீதி கிடையாது. நம்ம உலகத்துல அநேக இது சுய நீதி வச்சிருக்கோம். நான் செஞ்சா ரைட்டு, நீ செஞ்சா தப்பு, என் புள்ள பண்ணா ரைட்டு, உன் புள்ள பண்ணா தப்பு அப்படின்றதுதான் சுயநீதி. நம்ம அதுபடி தான் நடக்கிறோம். அதுல வந்து யாருமே மாறுதல் கிடையாது. நம்மளா நாமே ஆராய்ந்து பார்த்தோம்னா அது உண்மையா தெரியும். நான் பண்றதெல்லாம் ரைட்டுப்பா, எனக்கு எல்லாமே சரியா நடக்கணும், ஆனா நான் அடுத்தவங்க சரியா நடக்க மாட்டேன். அதனால தான் உன்னை போல் பிறனை நேசி அப்படின்னு பைபிள்ல சொன்னாரு, தேவன் சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த உன்னை போல் பிறனை நேசின்ற இடத்துக்கு வந்துட்டோம்னாலே நம்மகிட்ட தேவ நீதி விளங்க ஆரம்பிச்சிடும். இதுல சொல்லப்பட்டிருக்கிற நீதி வந்து தேவனுடைய நீதி. தேவனுடைய நீதினா என்ன? நம் பாவத்தில் மரித்த நம்மளை தேவ ரத்தத்தால் மீட்டு கொண்டதுதான் தேவ நீதி. தன்னோட சொந்த குமாரனை பலியாக அனுப்பி நம்மளை பாவ வாழ்க்கையிலிருந்து, பழைய வாழ்க்கையிலிருந்து, உலகத்தின் பிடியிலிருந்து, உலகத்தின் அதிபதியின் பிடியிலிருந்து நம்மளை மீட்டுக் கொண்டார். படைத்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக, படைத்த நோக்கத்தை, நம்மளை படைத்த நோக்கத்தை அறிந்து கொள்வதற்காக நம்மளை மீட்டெடுத்தது தான் தேவனுடைய நீதி. அப்ப தேவனுடைய நீதியால் நம்ம மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம். தேவ ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய பரிசு, நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு. அதை நம்ம முத விசுவாசிக்கணும். அதான் பாருங்க, இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். அப்ப ரட்சிப்பு நீதி உண்டாக, தேவ நீதி நம்மகிட்ட நடக்க வேண்டும் என்றால், தேவ நீதி நம்ம மூலமா செயல்பட வேண்டும் என்றால், நம்ம இருதயத்திலே நம்ம வந்து அதை விசுவாசிக்கணும். எனக்காக ரத்தம் சிந்தி மரித்த தேவன் ஒருத்தர் உண்டு, எனக்காக தேவன் பலியானார், எனது பாவங்களுக்காக அவர் பாவமானார், பாவம் இல்லாத ஆட்டுக்குட்டி பலியானார் அப்படின்னு நம்ம அதை வந்து இருதயத்திலே விசுவாசிக்கப்பட வேண்டும். ஆனால் தான் நீதி உண்டாக, தேவ நீதி அப்பதான் உண்டாகும். அடுத்து ஒரு காரியத்தை பாருங்க, ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்ப ரட்சிப்பு உண்டாகனா எப்படி? தேவனுடைய ரட்சிப்பு, நம்மளுடைய ரட்சிப்பு கிடையாது. நம்மளை நாமே ரட்சித்துக் கொள்ள முடியவே முடியாது. அது நம்ம நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். அநேகர் வந்து என்ன நினைக்கிறோம்னா, நான் எல்லா காரியங்களையும் சரி பண்ணிட்டு அப்புறம் நான் ஆலயத்துக்கு வருவேன், அப்புறம் நான் ஜெபிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு அப்படி நினைச்சோம்னு வச்சுக்கீங்களேன், நம்ம மரண பரியந்தம் அப்படிதான் இருப்போம். நம்மளால முடியவே முடியாது. என்னைக்கு தேவனே என்னால் முடியல, நீர் எங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்தீரே, என்னை பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா, என்னை ரட்சித்துக் கொள்ளும் தேவன்கிட்ட நம்ம என்னைக்கு அறிக்கை இடுகிறோமோ, முழு மனதோடு அறிக்கை இடுகிறோமோ, அன்றைய தினம் தேவ ரட்சிப்பு உங்கள்கிட்ட நடக்க ஆரம்பிக்கும், நம்மகிட்ட நடத்த ஆரம்பி நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்னா என்ன பண்ணப்படணும்? வாயினாலே என்ன அறிக்கை நம்ம பண்ணணும்? எனக்காக ரத்தம் சிந்தி மரித்த தேவன் உண்டு, எனது பாவங்களுக்காக, எனது மீறுதலுக்காக, என்னை பரலோகத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக, என்னை அவர் வழியிலே நடத்தப்படுவதற்காக, அவரை புரிந்து கொள்வதற்காக, அவருடைய சாயலால் படைக்கப்பட்ட நான் அவரை பின்பற்றுவதற்காக, தேவ நீதியை நான் உலகத்தில் நடப்பிப்பதற்காக எனக்காக ரத்தம் சிந்தி மரித்த தேவன் ஒருத்தர் உண்டு. எனது பாவங்களுக்காக தன் சொந்த குமாரனை பலியாக்கிய தேவன் ஒருத்தர் உண்டு. எனது பாவங்களுக்காக, எனது மீறுதலுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்த இயேசு கிறிஸ்து எனக்காக உண்டு, எனக்காக அவர் மரித்தார் அப்படின்னு அதுதான் சுவிசேஷம். அதை வாயில நம்ம அறிக்கை செய்கிற பொழுது தேவ ரட்சிப்பு நமக்கு உண்டாகும். அது செய்யாத வரைக்கும் தேவ ரட்சிப்பு நமக்கு வரவே வராது. தேவ நீதி நமக்கு செயல்படாது. தேவ நீதி எப்படி வரும்னா, ரட்சிப்பு அடைந்து அடுத்து தேவ நீதி செயல்படுமா, தேவ நீதி அடைந்ததுக்கு அப்புறம் ரட்சிப்பு செயல்படுமானா ரெண்டும் சைமல்டேனியஸ் ஒரே டைம்ல நடக்கும். என்னைக்கு நீங்க வந்து ரட்சிப்பின் பாதையில வந்துட்டீங்கன்னா அன்னையிலிருந்து அந்த செகண்ட் வந்து தேவ நீதி உங்கள்கிட்ட செயல்பட ஆரம்பிக்கும். தேவ நீதி என்ன? அநேகரை ரட்சிப்பின் பாதையிலே நீங்கள் வழி நடத்துவது, அநேகருக்கு முன்மாதிரியாக இருப்பது. அதை புரிந்து கொள்ள நம்ம ரெடியா இருப்போமா? அதை புரிந்து கொண்டு தேவ அழைப்பிலே நிலைத்திருப்பதற்காக நாம் ஆயத்தப்படுவோம். ஆமேன். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, தேவ நீதி எங்களில் செயல்படுவதற்காக நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த ரட்சிப்பை நாங்கள் வாயிலே அறிக்கை செய்து அதை பற்றிக் கொள்வதற்காக நன்றி ஆண்டவரே. வழிநடத்தும் அப்பா. உமது நீதியிலே நடக்க, உமது ரட்சிப்பின் பாதையிலே நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. வழிநடத்தும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு விசுவாசியும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஏஸ்தாப்பே, குடும்பத்திலே திருமணத்திற்கு காத்திருப்பவர்களை உமது கரத்தில் தருகிறோம் அப்பா. திருமணத்திற்கு தேவையான மணமகன் மணமகளை நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை அவர்கள் கண்கள் காண செய்ய உதவி செய்யும் ஆண்டவரே. திருமணத்திற்கு அநேக பண செலவுகள், பொருட்செலவுகள் உண்டு ஆண்டவரே. அனைத்தையும் நீ தந்து போஷித்து மீதம் அவர்கள் எடுக்க போவதற்கு நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.